நீங்கள் தான் பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிக்கிறேன். என்ன பேச போகிறீங்க?
கம்முன்னு கையில் பிடிச்சிங்க, கீழே போட்டுறாதீங்க.
ம்.
அவளுங்க தெரியாளான்னு பார்த்துங்க.
நேராக ம் பேசுங்க. ம். ஹலோ.
ஹலோ.
ம் ம்
ஹலோ,
யார் பேசுகிறீங்க?
ம். இன்னைக்கு நாங்கள் சொல்லு.
இன்னைக்கு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள்
நாங்கள்
இந்த விளாக்ல நம்ம
ம் ம்
குலதெய்வம் கோவிலுக்கு போகிறோம்.
கோவிலுக்கு போகிறோம்.
ம்.
மனப்பாடம் பண்ணி எல்லாத்தையும் ஒப்பிக்கிறோம்.
இல்லை, சொன்னல, அது எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு பக்கம்.
ரெண்டு கொஷின்ஸ் மறந்து போச்சு.
செங்கல்பட்டு பக்கத்தில்
சங்கத்து பக்கத்தில்
ம் ம்.
இருக்கு
இருக்கு
சிவன் கோயிலா பெருமாள் கோயிலா?
சிவன் கோயில். சிவன் கோயில்.
சிவன் கோவில்.
சிவன் கோவில்.
ம்
யார் யார் போகிறீங்க?
ம்
நான், கிருஷிகா,
நான், அஸ்வினி, ஆயா, பேபி ஷாலினி,
ம்
ஷாலினி, என் அம்மா, என் அப்பா.
அடுத்தது மாமி, அடுத்தது மாமா.
ம் ம்.
அவ்வளோதான்.
என்ன சாப்பிட்டீங்க காலையில்?
என்ன சாப்பிட்டீங்கன்னா? இட்லியோ காரக்குழம்போ.
இட்லியும் காரக்குழம்பு.
ஆ, சரி. பாப்பா என்னப்பா?
கோவிலுக்கு வந்து ரீச் ஆக போகிறோம்.
ஆமாம்.
ஏய், ரீச் ஆக போடல, இப்போ தான் கிளம்பிக்கிறோம்.
இப்பதானே ஸ்டார்ட். குலதெய்வ சாமி பேர் சொல்லு.
என்ன சாமி அது?
சீட்டனஞ்சேரி சிவகாம சுந்தர
சியாலநாத.
ஏய், கவினேஷன் காட்டுங்க.
சியாலநாதர்.
தூங்க முடிஞ்சிங்களா? இது மாதிரி லாக் பண்ணால் யார் பார்ப்பாங்க?
ஆஃப் பண்ணிடு. எது ஆஃப் பண்ணுறது?
மேலே இருக்கிற பட்டனை ஒரு வாட்டி ஏற்றுங்க,
ம் ம் ம்.
வீடியோ ஆஃப் ஆகும்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய்.
ஏய், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்லாம் இன்றைக்கி எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி நாங்கள் செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போகிறோம்.
தொண தொணன்னு பேசுங்கடி.
நீ சொல்கிறதா இருந்தால் அதுதான் எங்கள் குலதெய்வம்னு, நீ சொல்கிறதா இருந்தால் அதுதான் எங்கள் மாமாவோட குலதெய்வம். நானே எங்கள் மாமா மாமி ஆயா கூட போகிறோம். குழந்தைங்க வரோம். நீ என்ன சொல்லலாம்? நான் எங்கள் அப்பா அம்மா எங்கள் ஆயா கூட போகிறோம். எங்கள் தம்பியும் வரான்.
போகிற வழியெல்லாம் நான் உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி சொல்லிக்கிட்டே வரேன்.
இல்லை, பேபி ஷாலினி.
வர வழியெல்லாம் இயற்கை காட்சி இருக்குது, மரம் இருக்குது. நாங்கள் அதெல்லாம் ரசிச்சு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்டம் உங்கள் சேனல் பேர் தண்டம் யூடியூப் சேனல் வச்சுக்கோங்க.
இதுக்கு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, 10 மில்லியன்ஸ் வந்துச்சு, 8 மில்லியன் வந்துச்சுன்ற.
இல்லை தத்தி சேனல். சில்வர் ப்ளே பட்டன் வந்துச்சு, கோல்டு பட்டன் வந்துச்சு, பித்தளை பட்டன் கூட வராது.
ஆ ஆ.
Hello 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 hello.
மறுபடியும் ஆன் பண்ணுற பேசுகிறீங்களா?
ஆ,
ஆ.
தொண தொணன்னு பேசணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் இன்னைக்கு
இப்போ இன்னைக்கு நாங்கள்
ஒவ்வொருத்தரா பேசுங்க.
இரு, ஆனால் நான் எது பண்ணோம்?
கோவிலுக்கு போகிறோம்.
ஆமாம் கோவிலுக்கு.
ஏ இருடி, ஆனே ஆகலாண்டி. அதில் செகண்ட்ஸ் ஓடுதாமா?
எதுவுமே வரல டிஸ்பிளே.
கேமரால எதுவுமே வரல.
ஆன் எதுன்னே எனக்கு தெரியாது. அப்புறம்
மேலே இருக்கிற பட்டன்மா.
இதோ அத்தை மேலே இருக்கு பாருங்க. இதோ.
இதுக்கு மேலே ஒரு பட்டன். ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு கோவிலுக்கு போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குலதெய்வம் கோவிலுக்கு போகிறோம்.
ம்.
என்னன்னா வந்து
அதோட மறந்துட்டோம்.
நான் வந்து
இது எங்கள் ஃபேமிலியோட போகிறோம்.
ஃபேமிலியோடு போகிறோம்.
ம்.
இதுதான் நாங்கள் இந்த வெக்கேஷனில் போகிற ஃபஸ்ட்டு ட்ரிப்பு. அடுத்ததான் இந்த மாதம் எங்கள் மாமாவுக்கு கல்யாணம் இருக்குது. நாங்கள் அடுத்தது அதுக்கு போவோம்.
அவ்வளோதான்.
இந்த மாசம் இல்லை, அடுத்த மாசம்.
எங்கள்
பாருங்க, என் அப்பா காமெடி பண்ணின்னு இருக்காரு.
பார்த்துங்க.
ஒண்ணுமே சொல்லலை, அதுக்குள்ள பார்க்கணும் முதல்ல.
அது எதை பார்க்கறது?
ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
சோப் லைட் எரிஞ்சா ரெக்கார்டா? சோப் லைட்
எரிஞ்ச ரெக்கார்டு. அதில் செகண்ட்ஸ் ஓடும் பாருங்க.
ம்.
கேட்காதீங்கம்மா.
ம்.
சர்வத்திர கோவிந்த
சர்வத்திர கோவிந்த நாம,
இருடி இருடி.
ஆயிடுச்சுடா.
ஒரு ஃபர்ஸ்ட் பீப் வரவே இல்லையா?
செகண்ட்ஸ் ஓடுதே.
ஆ ஓடுதா? ஓடனா எடுங்க.
ம்.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீதன கோவிந்தா ஹரி கோவிந்தா.
சர்வத்திர
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீதன கோவிந்தா ஹரி கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி புண்ணிய ஸ்லோகா கோவிந்தா.
கோவிந்தா
புராண புருஷா கோவிந்தா ஹரி புண்ணிய ஸ்லோகா கோவிந்தா. பக்தவச்சன கோவிந்தா ஹரி பரவத பிரிய கோவிந்தா. பக்தவச்சன கோவிந்தா ஹரி பரவத பிரிய கோவிந்த. கிருஷ்ணா ராம கோவிந்தா ஹரி ராம கிருஷ்ணா கோவிந்தா. கிருஷ்ணா ராம கோவிந்தா ஹரி ராம கிருஷ்ணா கோவிந்தா. ராம ராம கோவிந்தா ஹரி சாய் ராம கோவிந்தா. ராம ராம கோவிந்தா ஹரி சாய் ராம கோவிந்தா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீதன கோவிந்தா ஹரி கோவிந்தா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீதன கோவிந்தா ஹரி கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்த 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 கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்த கோவிந்த கோவிந்த. புராண புருஷா கோவிந்தா ஹரி புண்ணிய ஸ்லோகா கோவிந்தா. புராண புருஷா கோவிந்தா ஹரி புண்ணிய ஸ்லோகா கோவிந்தா. பக்தவச்சன கோவிந்தா ஹரி பரவத பிரிய கோவிந்தா. பக்தவச்சன கோவிந்தா ஹரி பரவத பிரிய கோவிந்தா. கிருஷ்ணா ராம கோவிந்தா ஹரி ராம கிருஷ்ணா கோவிந்தா. கிருஷ்ணா ராம கோவிந்தா ஹரி ராம கிருஷ்ணா கோவிந்தா. ராம ராம கோவிந்தா ஹரி சாய் ராம கோவிந்தா. ராம ராம கோவிந்தா ஹரி சாய் ராம கோவிந்தா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீதன.
வணக்கம் சார்.
ஏற்றி விடு, உட்கார வை. ஏய் தள்ளாத கிச்சா, தள்ளாத, தள்ளிட்டு போச்சு அந்த பொண்ணு.
அப்பா வருவாரு.
ஏய் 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 ஏய், அது குட்டி பசங்க யானை, நீங்கள் ஏறக்கூடாது. இங்கே வாங்க, பூச்சி போட்டிருக்கோம் வாங்க. ஏய் கவினேஷ், இங்கே பாரு, கவினேஷ் பல்லு விழாத குழந்தை, அவன் ஏறினா தப்பு கிடையாது.
ப்ளீஸ் நான் யானையிலே
நீங்கள்லாம் இப்போ பெரிய பசங்க, உங்களுக்கு பல்லு வந்துச்சு, நீங்கள்லாம் அக்காங்க.
3 வருஷம் போனால் வயசுக்கே வந்துடும்.
ஏ
அஸ்வினி சசிகாந்த் சொன்னா என்னை பாம்பு மேலே உட்கார சொல்லி.
யானை மேலே ஏறுது அவனுக்கு.
நம்மள நட, மெதுவாக நட. இங்கே பாரு இந்த ஏய் இந்த சிலைகள்லாம் பாருங்க.
நீ போய் வந்து நான் என்றேன்.
ஆஞ்சநேயர் பாரு, ஜெய் ஆஞ்சநேயர். அங்கே பாரு ஆஞ்சநேயர் பாரு. தொடக்கூடாது, தொடாம.
எதுப்பா ஆஞ்சநேயர் முகம்?
இந்த ஆஞ்சநேயர் முகம் தெரியல, ஆஞ்சநேயர் முகம், மூக்கு, வால், ரெண்டு கை.
மாமா யானைக்கு
ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய
ஜெய் ஆஞ்சநேயர்.
வேஷம் போட்டா மாதிரி இருக்கு.
தீமஹி தன்னோ அனுமந்த பிரச்சோதயாத்.
அவனை விட்டு வந்துட்டான் பாரு.
புடிங்கடா புடிங்கடா புடிங்கடா. 1 2 3 ஓடு.
ஏய்
சசிகா, நம்ம சின்ன வயசுல இந்த மாதிரி அங்க போவோம் இங்க வருவோம், அங்க போவோம் இங்க வருவோம்.
லட்சுமணன் ஓடாத.
ஆமா, வா விளையாடலாம்.
ஏய் ஏய் இங்கே இருங்க, ஓடாதீங்க.
ஏய் வெயில இருக்கு.
ஏய் போ போ.
ஏய் வெயிலாடி இங்க வா, மேல வந்துருவா.
ஏய் வெயில் தரையில் இறங்கக்கூடாது, சூடு. புட்டா கேட்காம இருக்குது அதிசயம். குதிரை மா குதிரை.
உச்சிக்கு போறடா.
போ போ போ, பூந்து போ. அப்போ குதிரை கடிக்கும் மானாவா?
பூச்சி இருக்கும், பூச்சி பூச்சி.
ஏய் எங்கே சுற்றிங்கிறீங்க? வெயிலில் போகாதீங்க, வாங்க இங்க.
கால் சுடுமா அஷிகா.
கால் சுடுதுரி. ஏய் வாங்க, இப்படி உள்ளே பூந்து வாங்க. கிச்சா கிச்சா கெட்ட பழக்கம்லாம் கற்றுக் கொடுக்குற, வா உள்ளே பூந்து வா.
உள்ள விளையாடுங்கடி.
கிச்சா நீ எதனா புதுசு புதுசாக யோசி ஐடியா கொடுக்காத அவளுக்கு.
மேலேயே ஏறி இந்த கம்பத்தை சுத்தி சுத்திட்டே இருக்கு. மெதுவா
மாமா மாமா அது கூட ஆபத்து.
மெதுவா
ஒரு ரவுண்டு போனோம்.
கோயில் எவ்வளோ தாய கட்டி தாய
ஏய் போதும் வாங்கடா பட்டு, போதும் வாங்கடா.
அந்த ஸ்டார் பாரு, ஸ்டார் போட்டுருக்காங்க பார்த்துக்கிறியா? ஸ்டார் வந்து ஸ்டார் ஸ்டார் ஸ்டார். ஹார்ட் எங்க? ஹார்ட்
புடி புடி புடி.
ஸ்டார்.
பச்சா கிச்சா வாங்க இங்க.
போட்டு நடுவில் நில்லு.
உட்காருங்கடி, வாங்கடி, கொஞ்ச நேரம் அப்படியே தியானம் பண்ணுறது உடம்புக்கு நல்லது.
குள்ளமன்ஷா. ஏய் ஏய் எங்கே போகிற?
டவுல்.
ம்
நான் இன்னும் எப்போ வாட்டர்மெலன் கட் பண்ணுறது?
இப்போ சாப்பிடலாமா?
ஆ.
டேய் ஐயர் வந்து
சரி ஜேஜா கும்பிட்டு.
ஏன் பூட்டிட்டாங்க?
டைம் ஆச்சு, நம்ம லேட்டாக
என்னப்பா
11 மணிக்கெல்லாம் டைம்.
8க்கு பூட்டிடுவாங்க.
8க்கு திறப்பாங்க.
அவங்க ஐயர்.
மறுபடியும் 6க்கு திறப்பாங்க, 7:30க்கு.
சரி அவரை சாமி கும்பிட தான்
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அந்த ஐயர் சாவி எடுத்துட்டு வந்து
ஐயர் புரிஞ்சாட்டா போட மாட்டாங்க. அப்போ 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 அண்ணா வா.
ஐயர்
வா, ஊ கால் சுடும்.
மாமா கட் பண்றாரா?
இப்போ வேணாம், நம்ம கட் பண்ணிட்டு ஐயர் வந்து
உள்ள போலாம் வா. Star, heart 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 heart.
ஏய் ம்
இப்போ மீதி பழம்லாம் யார்
பூ, heart, star, leaf, heart. Twinkle twinkle little star.
என்ன பண்றாங்க? 6 மணிக்கெல்லாம் திறப்பாங்களா? எத்தனை மணிக்கு திறப்பாங்க?
புடியா புடியா. அப்போ ஜேஜா மெரிக்க வேணாம்டா பட்டு. ஜேஜா மெரிக்க கூடாது தங்கம்.
வா சொல்ல வாடி.
புடி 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 புடி. கால் தொங்க போகிற பட்டு, கால் தொங்க போகிற. ம் வாங்க வா. ஆச்சி டைமிங்கி
என்ன பண்ண?
எங்க அக்கா வந்து பார்த்தாங்க.
உங்கள் மிஸ்ஸு காட்டுறேன் இரு.
பா, எங்க அக்கா நம்மளே பார்க்குறாங்கடி.
ஏ புரிய வேணாம், புரிய வேணாம்.
அங்க பாரு, நீ வந்து கொனஸ்டைல பார்த்தாங்க. நீ பண்ண, நீ பண்ண, நீ பண்ண.
என்னடி?
வேர்வை வருது எனக்கு வந்தா. இங்க ஒரு நிமிஷம் ஆயா, என் வேர்வையை பாருங்களேன். எவ்வளோ
ஆமாம், ஊற்றுது கரெக்டாக இருக்கு.
மேலே தண்ணி ஊத்துனா மாதிரி வேர்வை.
அடிச்சு. ஏய் எங்கே அவனை விட்டு வர? ஏய் ஏய் மண்ணுக்கு தலையில் போடுறான் பாரு.
ஏன் ரெண்டு பேரும் ஒன்றா?
அப்போ ஓடியானாம்மா தட தடன்னு ஓடுறான் பாரு. புடி.
மதிக்க மாட்டேன்.
ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா ஒரே ஆள்.
வேணாம் வேணாம் கம்முனு.
ஆ கரெக்ட்.
என்ன என்னங்கடி என்ன வெயில் வந்தால் அப்படி தான் இருக்கும்.
எம்மோய், கொல்லிக்காரங்க உளுந்துக்காரங்க கேட்குறேன்.
ஒன்றும் இல்லை, இப்போ புளியக்காரை பற்றி பேசிட்டு இருக்கோம்.
கொல்லிக்காரங்க காலையில்
அதெல்லாம் இல்லை.
ஊருக்கு போயிட்டு நைட்.
அப்போ
இது
டே.
நீ சொன்ன மாதிரி புளி கேட்டால் ஒரு மணி நேரம் ஆகுது.
ம்.
நான் வெளியே சுத்த மாட்டேனே தவிர வெளியே எப்படி சுற்றணும் எனக்கு தெரியுமா நல்லா.
குழந்தை ஆத்தாக்கு
அம்மா
நான் ஆத்திட்டேன்.
ஆயாவ இங்க இருக்கிறதுனா எப்படி தின்றா?
ஐயாச்சி மதி,
அது தள்ளி
அதை தொடாதீங்க, கம்முன்னு இருக்கும்.
மாமா இந்த ஆடை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு.
அதை தொட, அது தூங்குதுடா தங்கம். ஆடு மாடுலாம் அப்படி தான் பத்துன்னு இருக்கும். பின்ன எப்படி அதுனா பாய் போட்டு தலைகாணி போட்டு தூங்கும்.
ஏசி ரூம்ல போய் படுக்கோ.
ஆ ஏமா அசிமா தூர்வா தூர்வா, விடுங்க விடுங்க விடுங்க. சுகர் இல்லாமல் என்ன ஒரு டீ போடுங்க.
சுகர் இல்லாம
ஆ
கொஞ்சம் கீழே கொட்டிடுச்சு.
என்னம்மா பண்ணீங்க?
எனக்கே தெரிலப்பா. அந்த தண்ணிக்கான நகத்தெல்லாம் தொட்டேன், அவ்வளோதான்.
இவளுங்க டைவர்ட் பண்ணி விட்டாளுங்க.
ஆ நான் இப்படி இப்படி எடுக்கிறதுக்கு பதில் இப்படி தள்ளி விட்டேன்.
அது உயரம் அதிகம். சரி விடுங்க பார்த்துக்கலாம். அச்சா அச்சா வாய் தொட வாய் தொட.
செவிலி மேட்ல நிறைய பசங்க இருக்காங்க.
ஒருத்தி இந்த மேட்டில் அது இருந்தாங்க. 13ஆம் தேதி இது, 14ஆம் தேதி அது. அப்போது thanks.
Cup வேணுங்களாம்மா?
இல்லை இல்லை, ஆத்தத்துக்கு இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு ஆத்தத்துக்கு.
இல்லை இல்லை, இது வேணுமான்னு கேட்குறேன்.
இல்லை, நாங்கள் கண்ணாடியில் ஆற்றிக்கிறோம், பிளாஸ்டிக் தான்.
சரி.
இருங்கடி கொஞ்சம் பொறுமையா.
கொஞ்சம் இடப்பட்டுங்களா?
சரி சரி, ஒரு நிமிஷம் வா, இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
யாருக்கு ஒரு பீஸ் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
பாரு.
பண்ணு நல்லா இருந்துச்சு. ஆ ஸ்மெல் வந்துச்சா?
இல்லை இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இல்லை.
ஆ
ஆனால்
பப்ஸ் எப்படி இருந்துச்சு? அதுதான்
எனக்கு உடம்பு உதவிச்சுங்க, ஏதாவது
இது எப்பவுமே வந்துட்டே தான் இருக்கும். வைப்ரேட் மோட்லேயே தான் இருக்கும் உடம்பு. ஜிம்ஸ் கரெக்டாக
இதான நம்ம டோனட் பார்ட்டி, டோனட் மாமி, இதான் டோனட்.
நாங்கள் அவங்க எவ்வளோ ஞாபகம் வச்சுங்கிறாங்க.
ஏன் இறக்கிட்டீங்க?
இதான் நம்ம.
இன்னொன்று கொடுங்க. நேற்று 20 ரூபா தரணும். ஆ, நேற்று 4 கேன் தான் கொடுத்தாங்க. யார் அந்த பையன்? குட்டி பையன் ஒருத்தன் வந்தானே, அவன் வந்தா ரொம்ப படுத்துறான் என்ன. தயவு செஞ்சு என் லைனுக்கு மட்டும் நீங்களே வந்துருங்க. 5 இறக்கிட்டான்றான். இல்லை, நான் தரவே மாட்டேன், நான் 3 தான் தருவேன் அப்படின்னா, 4 தான் தருவேன்னு சொல்லிட்டான்.
பார்த்தேன், நான் பார்த்தேன்.
வெயில் கொஞ்சம் ஜனங்களுக்கெல்லாம்
நீங்கள் டூ வீலரில் அப்படி போய் பாருங்கள், தெரியும்.
நேற்று 4 கேன் தான் கொடுத்தான். சரி 20 ரூபா கொடுங்க கொடுத்தானா, 4 கேனை கேன் தரேன், 20 ரூபா தான் சொல்றாங்க.
ஒரு மரமாவது வளர்க்கூடாது.
ஆமாம் ஆமாம், இவனுங்க ரோடை இப்போ தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறானுங்க ஃப்ரெஷ்ஷாக. வச்ச உடனே வெட்டி போடுவானுங்க.
மாமா, அவளுக்கு செடி வேணுமா?
ம். ஐயோ தங்கம் வாந்தி வரும்டா. கெட்ட பொருள் இதெல்லாம் மட்ட ரோடு. இங்கே பாரு, இங்கெல்லாம் அதெல்லாம் யாரும் வாங்கவே மாட்டாங்க. நம்ம நல்லா டவுனுக்குள்ளே போய் பெரிய கடையில் வாங்கிக்கலாம்.
இது அந்த ஆண்டு முழுவாத இருக்கு. நானாச்சு ஆராய்ச்சி பண்ணேன்.
ஆமாம், கண்ணு போடும், முட்டை போடும், ஆட்டு முட்டை.
ஆட்டு முத்ததா போதாது. மேஷம் தூங்கினுக்கா?
ம். ஏம்மா நீங்களே நுழைப்பு நுழைப்பு குடிக்கிறீங்க?
கொடுக்குறேன்.
நீ வாடி ஓலாட்டுவோம் அழகா. யானை உனக்கு வேணும்?
இல்லாத
வேணாம்.
இதே நம்ம வீட்லயே
தயிர் மேக்கப்.
சில்லற கிருஷ்ணரு
ஓ அர்ச்சினி, கிட்ட வாயேன்.
ஏ கண்ணு மரவா போகாதீங்க, வாங்குங்க பட்டுங்களா.
ஏங்க பள்ளம் வாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் இதான் மாமி டோனட்
இது இறாத தயவு செஞ்சு.
அப்பா, அப்பா, இது என்னது?
நாளைக்கு வச்சு சாப்பிட்டு வரப்போது எங்க வைக்க போறாங்கன்னு தெரியல.
இது என்னது?
அது இனிப்பு சேவ், மோட்டார் சேவ். ஆயா பாட்டி வாங்கிறவங்களா காரம் போட்டு அது மேலே சக்கரை தண்ணி ஊற்றிடுவாங்க, சாப்பிட்டா சளி பிடிக்கும்.
வாவ், சரி. இது
கன்ஃபார்மா இறக்காது.
இங்க பாரு.
ம்.
நம்ம கவிதை சேர்த்து சொல்லினா
இந்த மாதிரி இடம் பார்த்தா நம்ம நிறுத்த போகிறோம். நமக்கு அடுத்த வாட்டி விட கரெக்டாக இங்கே
சோறுன்றது நீ
இப்பெல்லாம் வரப்போது மத்தியானம். இதெல்லாம்
இங்கே டார்கெட் பண்ணிக்க வேண்டியது தான் இனிமேல்.
செடிஸ்னா
ஏய் வழி விடுங்க. சாயக்கூடாதா தங்கமே கண்ணாடி மேலே.
இப்பெல்லாம் என்னால் ஒரு மூடி கூட திறக்க முடியல. இவகிட்ட வந்து திறக்கிறேன்.
அப்படி இல்லை,
பிஸ்கெட் பாக்கெட்டை பிரிக்க முடியல.
நீ ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி.
இன்னைக்கு உங்களால் திறக்க முடியாது. நான் மூணு டைட்டு மூடி அதை நான் கலக்கி வச்சுப்பேன்.
நான் ஊத்துக்கு போற இடத்துக்குலாம்
அதனால் தண்ணியில் இதாக அப்படி
அவங்க அவங்க ஏண்டா ஆட்டி தரேன்.
தலை டைட்டா
ஒன்று தாத்தி பாதி பாதி விடுங்க, அது உள்ள அடுத்தது வரும். ஏய் வாங்க டீ குடிக்கலாம் வாங்க.
பெரிய எங்களுக்கு.
ஏழை எங்களது.
கீழே ஊற்றாதீங்க, ஏற்கனவே நான் போனி பண்ணிட்டேன்.
ஆமாம். ஏய் இரு இரு இங்கே பார், இங்கே பார் அம்மளு. வெளியே வந்து குடிக்கும்போது கை விடு, கீழே விடு, கீழே விடு. இந்த கையில் குடிக்கணும். ஏன்னா இங்கே கொடு, இங்கே கொடு. எல்லாரும் இப்படி குச்சி குச்சி இங்கே தான் எச்ச பண்ணியிருப்பாங்க. என்ன நம்ம இந்த பக்கம் குடிச்சோம்னா இது எச்ச பண்ணாத இடம். அந்த கையில் பிடிச்சிக்கோ. ம்.
நாம இப்படியா?
ஆமாண்டி தங்கம். ஆனால் என்னென்னா ரெண்டு கையில் கூட சப்போர்ட் வச்சுங்க. இந்த கையில் பிடிச்சிங்க. ஒரு கையில் டம்ளர், ஒரு கையில் நம்ம குடிக்கிறதுக்கு பழக்கம் இருக்காது.
ஆனால் கொஞ்சம் லெஃப்டில் நம்மளுக்கு
ஆனால் அப்படி குடிக்கணும் சரியா? வெளியே வந்தால் லெஃப்டில் தான் டம்ளர் பிடிக்கணும். எல்லாரும் குடிக்காரனுங்களாம் ரைட்டில் தான் பிடிப்பானுங்க. அப்போ நம்மளுது என்ன ஆகும்? எச்சப்படாத பக்கமாக இருக்கும். நம்மளை மாதிரி அவனா விசங்க தான் அந்த மாதிரி குடிச்சிருப்பானுங்க.
இன்னும் இன்னும்
அது காரையே பார்த்துங்கடு.
அடங்க கப்பி தூக்கம் வருது, தூக்கம் வருது. மாமா என்னம்மா மரவாசல் பண்ணிக்கிறீங்க? ஓகேடா தங்க, டீ நல்லா இருக்கா? உட்காராச்சா? பில்லு போட்டுருண்ணா, பில்லு சொல்லுங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பப்ஸு, 4 5 பப்ஸு, 5 6 டீ. ஆ
அந்த போண்டாங்க.
வர வர இது பெரிய ஐட்டம்லாம் சொல்லிடலாம்.
சரி சரி.
ஸ்வீட் பண்ண ஒன்று, அந்த பகோடா.
அங்கே ரெண்டு உப்பு பாக்கெட் வச்சேன்பா.
ஆ
அது உப்பு பிஸ்கெட்
உப்பு பிஸ்கெட் எடுத்துக்கிறீங்களா, எடுக்க போகிறீங்களா?
எடுத்து வச்சிருக்க. அது பில் போடுறதா இருந்தா எடுத்துக்கோ, இல்லைன்னா
இதெல்லாம் 20 ரூபா. ஒன்று இருக்கு, ஒன்று போதும்.
ரெண்டு வச்சிருக்கேன்.
ஆ 200 ஜிபே பண்ணு.